வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So big பாஸில் சோஃபா கேங்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். So Muthukumaran and Manjari, Jacqueline and Deepak எல்லாருமே வந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் வந்து மஞ்சரி கேட்பாங்க முத்துக்குமரன்ட்ட, ஸோ பிக் பாஸில் உள்ள இருபத்தி நாலு பேரில் உன்ட்ட யார் யார் நம்பர்லாம் இருக்குது அப்படின்னு வந்து கேட்பாங்க. உடனே ஜாக்லின் கேட்பாங்க, அப்படி கேட்க வேணாம், ஸோ திருப்பி நம்ம கேட்போம், ஸோ யார் யார் நம்பர்லாம் உன்ட்ட இல்லை, பிக் பாஸில் உள்ளவங்க நம்பர் யார் யார் நம்பர்லாம் உன்ட்ட இல்லை அப்படின்னு வந்து முத்துக்குமரன்ட்ட கேட்பாங்க. ஸோ ஜாக்லின் அதுக்கப்புறம் சொல்லுவாங்க, இல்லை எனக்கு தெரியும் யார் யார் நம்பர்லாம் உன்ட்ட இல்லை அப்படின்னு வந்து, ஸோ நீ யாராவது பேரை சொல்லி கேளு, நான் வந்து உன்ட்ட சொல்கிறேன் அப்படின்னு வந்து கேட்பார் முத்துக்குமரன். அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட விஷால் நம்பர்லாம் இருக்குது அப்படின்னு வந்து ஒரு பெருமையாக சொல்லுவாப்புல. ஸோ ஜாக்லின் சொல்லுவாங்க, உன்ட்ட அருண் நம்பர் இருக்கா, அதை காமி ஃபஸ்ட்டு அப்படின்னு. உடனே முத்துக்குமரன் வந்து மொபைலில் தேடிட்டு அருண் நம்பர் இருக்கே அப்படின்னு வந்து காமிப்பார். இல்லை நீ இது வேறு யாரோ அருணை காமிக்கிற அப்படின்னு வந்து ஜாக் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு முத்துக்குமரன் சொல்லுவாப்புல, இல்லை பாரு அருண் அண்ணா பிபி பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லுவாப்புல. அருண் அண்ணாவாடி எப்பட்றா அப்படின்னு வந்து எல்லோரும் அப்படியே கலாய்ப்பாங்க. உடனே எங்கிட்டு நம்ம தீபக் வந்து சொல்வார், கல்லல் டு சிராவயல் ஒன்றா சேர்ந்த இடம் வந்து பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு இருப்பார். ஸோ உள்ளே இருக்கும்போதே தெரிஞ்சிருக்கும் பாதியிலேயே. ஸோ முத்துக்குமரன் அண்டு நம்ம அருண் ரெண்டு பேருமே ஒரு ரிலேட்டிவ்ஸு, பக்கத்து பக்கத்து ஊருக்காரவங்க அப்படின்னு அவங்க அப்பா வந்தப்போ சொல்லியிருப்பாங்க. ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் பேசுவாங்களா என்னன்னு தெரில. வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thank you.